Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பவர் மிஷினில் எப்படி நீடில் வந்து மாட்டுறதுன்றதை நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம சேனலை பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பிகினர்ஸ்க்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீடில் நம்ம எடுத்துக்கணும். இப்போ இந்த மிஷினுக்கு ஏற்ற மாதிரி நான் நீடில் எடுத்திருக்கேன். இப்போ உங்கள் மிஷினில் வந்து நீடில் எந்த டைப்பில் இருக்கோ அந்த டைப்பில் நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ இதோட டைப் பார்த்தீங்கன்னா இங்கே மேல் பக்கம் வந்து உருட்டையாக இருக்கும். சில மிஷினில் பார்த்தீங்கன்னா பட்டையாகவும் வரும். நான் இப்போ இந்த உருட்டை நீடில் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ நீடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு இருக்கும். ஒரு சைடில் வந்து ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை மாதிரி கோடு மாதிரி விழுந்திருக்கும். இன்னொரு டைப் திருப்பி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து பெண்டாக இருக்கும். இப்போ வந்து எந்த சைடை வந்து எப்படி வைக்கிறதுன்றதை பார்க்கலாம். பெண்டு வந்து நம்ம வலது பக்கமாக தான் இருக்கணும். இந்த வலது பக்கமாக தான் வச்சு நம்ம அந்த ஊசியை வந்து நம்ம மாட்டணும். அந்த கோடு இருக்க பக்கம் வந்து நம்மளுடைய இடது பக்கத்தில் மாட்டணும். இப்போ நம்ம எப்படி மாட்டுறதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கைடை மேலே தூக்கிக்கலாம். தூக்கிக்கிட்டு நம்ம நீடில் வைக்கிற இடத்த அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல ஹோல்ஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த நெட்டை வந்து நீங்கள் லூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே நெட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த நெட்டை நீங்கள் லூஸ் பண்ணிக்கோங்க. லூஸ் பண்ணால் தான் நம்ம மேலே நீடில் போட்டுட்டு நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ண முடியும். இப்போ இந்த பெண்டாக இருக்க பக்கத்தை வந்து நம்ம வலது பக்கமாக திருப்பிக்கலாம். திருப்பிட்டு கரெக்டாக நம்ம அதில் வச்சுக்கணும். வச்சுட்டு நீங்கள் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் நீடில் மாட்ட சொல்ல இந்த ஹோல்ஸ் வந்து டைரக்ஷன் மாறி இருந்தாலும் உங்களுக்கு நூல் கட் ஆகும். நூல் வந்து உங்களுக்கு லூப் தையல் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் வந்து இந்த டைரக்ஷன் கரெக்டாக வச்சுட்டு நீங்கள் ஊசியை கூட உள்ளே குத்திக்கலாம். உள்ளே குத்திட்டு நீங்கள் லைட்டாக, ரொம்ப குத்த வேணாம், உள்ளே குத்திட்டு பிகினர்ஸ் நீங்கள் வந்து அப்படியே கூட டைட் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் டைட் பண்ணும் போது அதோடைய அளவு மாறும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக உள்ளே குத்திட்டு நீங்கள் டைட் பண்ணும்போது உங்கள் அளவு மாறாமல் கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நீடில் மாட்டியாச்சு. இப்போ நீங்கள் கரெக்டாக நீங்கள் இந்த மாதிரி நீடியில் வந்து இந்த பள்ள பக்கத்தை வந்து வலது பக்கமாக வச்சு மாட்டும் போது தான் உங்களுடைய நீடில் வந்து கரெக்டான டைரெக்ஷனில் இருக்கும். இல்லைன்னா வந்து ஸ்டிச் பண்ணும் போது உங்களுக்கு நூல் கட் ஆகும். இப்போ இந்த வீடியோவில் பவர் மிஷினில் எப்படி நீடில் மாட்டுறதுன்றதை பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து எப்படி நூலை வந்து நம்ம ப்ராப்பராக கோர்த்து நம்ம ஸ்டிச் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் வீடியோக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.